வணக்கம். Kalam Vidhaigalin Virucham சமூக இயக்கத்தின் நிறுவனர் இரா ராஜா. புதுச்சேரி அரசிடம் ஒரு பணிவன்பான வேண்டுகோள். வருகின்ற பேரிடர் காலங்களில் வந்து மிகப்பெரிய பேரிடர் கண்டிப்பாக ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதற்கான பல சூழல்களை வந்து நம்ம கண்கூட பார்க்குறோம். சென்ற ஆண்டுகளை விட கடுமையான வெள்ளப்பெருக்கு புதுச்சேரியில் ஏற்படும். தற்சமயம் ஏம்பலம் பகுதியில் வந்து அரிய வகை நெல் பயிர்கள் வந்து மரபு மாற்றப்படாத வீரியமிக்க நெல் பயிர்கள் வந்து விதைக்கப்பட்டிருக்கு. நிறையா எல்லாமே தண்ணீர் வெள்ளத்தில் முழுகின்னு இருக்கு. இதற்கு காரணம் என்னன்னா, ஏம்பலம் பகுதி மட்டும் கிடையாது, புதுச்சேரியில் பல இடங்களில் கிராம பகுதியில் வந்து நெல் பயிர்கள் வந்து முழுகி இருக்கு. ஆனால் அது முழுகிறதுக்கு காரணம் என்னன்னா, ஏரிக்கரையிலேருந்து ஆற்றுக்கு செல்கின்ற வடிகால் நீர் வாய்க்கால்கள் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கு. அந்த ஏரிக்கரைக்கும் ஆற்றுக்கு ஆற்றுக்கும் சுற்றியுள்ள நிலங்களின் வடிகால் பகுதியும் எல்லாமே ஒன்றோடு ஒன்று இணைப்பாக இருக்கும். கிட்டத்தட்ட எழுபத்தைந்து சதவீதம் வாய்க்கால்களுடைய ஆக்கிரமிப்பால் பயிர்கள் மூழ்கி நாசமாகுது. எஞ்சி இருக்கிற ஒன்று ரெண்டு விவசாயிகளும் தங்களுடைய விவசாயத்தை விட்டு செல்லக்கூடிய ஒரு நிலைக்கு வந்து தள்ளப்படுறோம். புதுச்சேரி வந்து விவசாய பெரும்பூமி. ஆனால் இன்னைக்கு விவசாயம் முற்றிலும் அழிவின் விளிம்பில் இருக்கு. மரபு மாறாத நெல் விதைகளை மீட்டு கொண்டு வர்றதே பெரிய விஷயம். ஆனால் இன்னைக்கு அந்த நெல் விதைகள்லாம் அழிஞ்சு இருக்குது. விவசாயத்துறை அமைச்சர் வந்து அந்த நிலங்கள்லாம் போய் பார்வையிடணும். அதற்குண்டான இழப்பீடை விவசாயிகளுக்கு கொடுக்கணும். விரைந்து புதுச்சேரி முழுவதும் இருக்கின்ற அனைத்து வாய்க்கால்களையும் தூர்வாரி ஆக்கிரமிப்புகளை விரைந்து போர்க்கால அடிப்படையில் அகற்றினால் மட்டுமே வருகின்ற வெள்ளப்பெருக்கிலிருந்து மக்கள் பாதுகாக்கப்படுவாங்க. இல்லை வருடா வருடம் நடக்கின்ற துன்பத்தை விட பெரும் துன்பத்தை மக்கள் அனுபவிக்க புதுச்சேரி அரசு வழிவகை செய்யக்கூடாது. விரைந்து போர்க்கால அடிப்படையில் மக்களை காப்பாற்றுவதற்கான அனைத்து முயற்சிகளையும் மேற்கொள்ள வேண்டும் என்பதை Kalam Vidhaigalin Virucham சமூக இயக்கம் சார்பாக பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.